எப்படி ஜெபித்தால்? Praise the Lord. நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள். நீங்கள் கேட்டபடியே நடக்கும். நீங்கள் வேண்டுதல் செய்ய நிற்கும் பொழுது யார் மேலாவது நீங்கள் மனத்தாங்கல் கொண்டிருந்தால் மன்னித்து விடுங்கள். மார்க் பதினொன்று இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து. இதை சொன்னவர் வாக்கு மாறா தேவன் இயேசு கிறிஸ்து. நீங்கள் ஜெபத்தில் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு தருவார் என சொல்லும் ஆண்டவர் ஏன் நம் ஜெபத்திற்கு அநேக நேரங்களில் பதில் கொடுப்பதில்லை? அவர்தான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுபவராச்சே. பின் ஏன் என் வேண்டுதலுக்கு செவி சாய்ப்பதில்லை என அநேக முறை நாம் ஆண்டவரிடம் கேட்டிருக்கின்றோம். இதை சொல்லிவிட்டு அடுத்து ஒரு காரியம் சொல்கிறார் பாருங்கள். நீங்கள் வேண்டுதல் செய்யும் பொழுது யார் மேலாவது நீங்கள் மனத்தாங்கல் கொண்டிருந்தால் மன்னித்து விடுங்கள் என்று. ஆம், நாம் நம் பிள்ளைகளுக்கு கண்டிஷன் போடுறோம்ல, நீ லேப்டாப்பு கேட்குற, சரி நான் வாங்கி தர்றேன், ஆனால் நீ ஃபஸ்ட் மார்க் வாங்கணும் அப்படின்னு சொல்லி. அதே போல தான் ஆண்டவர் நமக்கும் ஒரு கண்டிஷன் போடுகின்றார். போடுவதற்கு அவருக்கு எல்லா உரிமையும் உண்டு. ஏனென்றால் அவர் நம்மை படைத்தவர். தங்கத்திலான வீதிகளை தன் விண்ணகத்தில் கொண்டுள்ள அவருக்கு நம் காணிக்கைகள் தேவையில்லை. அதற்காக அவர் உலகத்திற்கு வரவும் இல்லை. அவர் போடும் ஒரே ஒரு கண்டிஷன், யார் மேலாவது உனக்கு மனத்தாங்கல் இருந்தால் அவர்களை மன்னித்து விடு என்று. இதை செய்தால்தான் நம் ஜெபம் கேட்கப்படும் என்று மிகவும் தெளிவாக இயேசு இங்கு குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நாமோ நம் மனதில் குரோதங்களையும் பகையையும் வைராக்கியத்தையும் வஞ்சகத்தையும் வைத்து கொண்டு, ஆண்டவரே என் கடனை அடைங்க, என் பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பை கொடுங்க, நல்ல வேலையை கொடுங்க, சுகத்தை கொடுங்கப்பா என்று கேட்கின்றோம். ஆண்டவர் நிச்சயம் இதற்கு பதில் கொடுக்க மாட்டார். ஏனென்றால் நாம் தான் பிறரை மன்னிக்கவில்லையே. நம்மில் தப்பை வைத்து கொண்டு நாம் ஆண்டவரை குறை கூறுகிறோம், ஆண்டவர் நம் ஜெபத்திற்கு பதில் தரவில்லை என்று. ஆகவே அன்பானவர்களே, மற்றவர்கள் நமக்கு செய்த துரோகம் பெரிதாக இருக்கலாம். அதனால் நாமும் நம் குடும்பமும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கலாம். மன்னிக்கவே முடியாத தவறை அவர்கள் செய்திருக்கலாம். தூய ஆவியானவரின் துணையுடன் அவர்களை மன்னிக்கும் பொழுது நிச்சயம் நம் ஜெபம் கேட்கப்படும் என்பதுதான் விவிலிய உண்மை. ஆகவே மன்னிப்போம், மறப்போம், வெற்றி பெறுவோம். மேலும் புனித யோவான் தன் முதலாவது நிருபத்தில் ஐந்தாம் அதிகாரத்தில் பதினான்காவது இறைவார்த்தையில் ஜெபம் கேட்கப்பட ஒரு அருமையான வழியை குறிப்பிடுகிறார். அவர் கூறுகிறார், அதாவது நாம் கேட்பது கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்ப அமைந்திருப்பின் அவர் நமக்கு செவி சாய்க்கிறார். இதுவே நாம் அவர் மீது கொண்டுள்ள உறுதியான நம்பிக்கை.
நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி சாய்க்கிறார் என்பது நமக்கு தெரியும். எனவே நாம் அவரிடம் கேட்பவற்றை பெறுவோம் என்றும் உறுதி நமக்கு உண்டு என்று அவர் கூறுவதிலிருந்து நாம் அவரின் சித்தப்படி கேட்க வேண்டும் என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. எப்படி கேட்பது? நம் இயேசுவை போல கேட்போமே. இந்த துன்பக்களம் என்னை விட்டு அகலக்கூடுமானால் அகலட்டும், ஆனாலும் எனது சித்தத்தின்படியல்ல உமது சித்தத்தின்படியே ஆகட்டும் என்று அப்பாவின் திருவுளத்திற்கு தன்னையே கையளித்த இயேசுவை போல நாமும் கேட்போம். லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டில் நாம் இதை வாசிக்கின்றோம். அப்பா, எனது ஆசை என் மகனுக்கு இந்த கம்பெனியில் வேலை கிடைக்கணுன்றதுதான்ப்பா, ஆனாலும் எனது சித்தத்தின்படி அல்ல உங்களுடைய சித்தத்தின்படியே இது ஆகட்டும் என்று நம் ஜெபத்தை சிறிது மாற்றி அமைத்தால் நிச்சயம் நாம் கேட்பதே ஆண்டவரின் சித்தப்படிதான் இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அப்படி என்றால் அவர் குறித்த நேரத்தில் அது நிச்சயம் நிச்சயம் நடக்கும். நமது ஆசையை கூறுவதில் தப்பில்லை. ஆண்டவரே, எனக்கு இது வேணும் அது வேண்டும் என்று ஒரு பிள்ளையாக அப்பாவிடம் கேட்பதில் ஒரு தவறும் இல்லை. நாம் கேட்கலாம். ஆனால் ஆண்டவர் அவரின் சித்தப்படி நமக்கு கொடுக்க வேண்டும் என்று அதை நினைத்தால் நிச்சயம் அவர் கொடுப்பார் என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும். அதை பெறும் வரை நாம் நிச்சயம் பொறுமையோடு இருந்தால் அதை பெற்றுக்கொள்வோம் என்பதில் சந்தேகமே இல்லை. நம் ஆசையை ஜெபத்தில் கூறிவிட்டு இதை மட்டும் ஜெபத்தில் சேர்ப்போம். என் சித்தப்படி அல்ல ஆண்டவரே, உம் சித்தத்தின்படியே ஆகட்டும் என்று. அப்படியென்றால் நாம் யாரை உயர்த்துகிறோம்? நம் ஆண்டவரை. தன்னை மகிமைப்படுத்துகிறவர்களை மகிமைப்படுத்தும் நல்லவர் நம் ஆண்டவர். நிச்சயம் நம் வேண்டுதலுக்கு செவிசாய்ப்பார். ஜெபம் செய்வோம். என் சித்தம் உம்மில் நிறைவேறும் என்ற எங்கள் அன்பு தெய்வமே, எங்கள் ஜெபம் கேட்கப்பட நாங்கள் மற்றவர்களை மன்னிக்கவும் உம் சித்தப்படி நாங்கள் எதையும் கேட்கவும் எங்களுக்கு உதவி புரியும். ஆமேன்.